அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? நிலம், வளம், மண் வளம், நீர்வளம், தற்சார்பு பொருளாதாரம், இது குறித்து நாம் தமிழர் கட்சி பேசும். திமுக பேசுமா? சொல்லுங்க, திமுக பேசுமா? இல்லை அதிமுக பேசுமா? இல்லை நேற்று வந்து விஜய் தான் பேசுவாரா? பேச மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் திமுகவுக்கு அதிமுகவுக்கும் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? இப்போது வர தி- தளபதி விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க. தமிழர் நலனுக்காக நிற்குமா? மாடல் ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா? எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதே பிரச்சனை தான். மீண்டும் மீண்டும் இந்த திராவிடத்துக்கு ஓட்டு போட்டா தமிழ்நாடு சுடுகாடு ஆகுதை தவிர வேற வழியே இல்லை. நீங்கள் திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்டால் உங்களுக்கு
எந்த பயனும் இல்லை.
ஐயா மு க ஸ்டாலின் என்ன கேட்குறாங்க நெறியாளர். புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் புதிய வாக்காளர் வருவாங்க. வருவாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
வரலாறை பற்றி ஸ்டாலின் பேசுவாரா? இல்லை எடப்பாடியார் பேசுவாரா? இல்லை விஜய் பேசுவாரா? சொல்லுங்க. யாரும் பேச மாட்டாங்க. திமுகவுக்கு ஒன்பது கட்சிகள் முட்டு கொடுக்குது.